பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி, கண்ணமங்கலம் பகுதிகளில் மஞ்சள் அறுவடை தீவிரமாக நடைபெறுகிறது. பூஜைக்கு பயன்படும் மஞ்சள் செடிகள் பல்வேறு நகரங்களுக்கு விற்பனைக்காக அனுப்பி வைக்கப்படுகிறது. இதுகுறித்து நமது செய்தியாளர் பிரகாஷ் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் வந்து நெருங்கி வரும் இந்த வேளையில் வந்து விவசாயம் நிறைந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்து ஆரணி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் வந்து தற்போது மஞ்சள் சாகுபடியில் ஈடுபட்டிருக்கும் விவசாயிகள் வந்து தற்போது மஞ்சள் செடிகளை அறுவடை செய்யும் பணியில் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர். நாம் தற்போது நிற்கும் இந்த பகுதியானது வந்து திருவண்ணாமலை மாவட்டம் கண்ணமங்கலம் அருகே உள்ள அம்மாபாளையம் கிராமத்தில் உள்ள விவசாயினுடைய நிலத்தில் வந்து தற்போது மஞ்சள் செடிகள் அறுவடை செய்யப்பட்டு வருகின்றன. அதனுடைய விவசாயினுடைய நிலத்தில் வந்து தற்போது நாம் நின்று கொண்டிருக்கிறோம். தற்போது இந்த மஞ்சள் செடிகள் அறுவடை செய்யும் பணியில் வந்து விவசாயிகள் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர். ஆண்டுதோறும் இந்த அம்மாபாளையம் சுற்றியுள்ள பல நூறு ஏக்கர் விவசாய நிலங்களில் மஞ்சள் சாகுபடியில் செய்து தற்போது அந்த செடிகளை அறுவடை செய்யப்பட்டு பொங்கல் திருநாளுக்கு முன்னாளாக வந்து இந்த மஞ்சள் செடிகளை வந்து நகர்ப்புறங்களான அதாவது திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், ஆரணி, வந்தவாசி, செய்யார் மற்றும் சென்னை, செங்கல்பட்டு உள்ளிட்ட பெரு நகரங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டு விற்பனை செய்து விவசாயிகள் ஈடுபட்டு வருகின்றனர். பொங்கல் திருநாளை முன்னிட்டு வந்து உங்களுடைய விவசாய நிலத்தில் வந்து மஞ்சள் சாகுபடியில் ஈடுபட்டு வருகிறீங்க. இங்கு பயிரிடப்பட்டிருக்கும் இந்த மஞ்சள் செடியை நீங்க வந்து எவ்வாறு பதப்படுத்தப்பட்டு கொண்டு செல்லப்பட்டு எந்தெந்த பகுதியில் நீங்க விற்பனை செய்து வரீங்க? உங்க தொழில் எத்தனை நாளா செய்து வரீங்க? எத்தனை ஆண்டுகளா செய்து வரீங்க?
10 ஆண்டுகளாக செஞ்சுன்னு வரோம். ஆரணி, செய்யார், வேலூர், வந்தவாசி இந்த எடுத்துன்னு போயிட்டு சேல்ஸ் பண்ணுறோம். ஆனால் ரேட்டு கட்டுப்படி ஆகலை. 12 ரூபா 10 ரூபா விற்கிறாங்க. 18,000 ரூபா மஞ்சா போகுது. மஞ்சள் வந்து நோய் நொடி நிறைய இருக்குது.
இப்போ நீங்க வந்து கொண்டு செல்லப்பட்ட அந்த மஞ்சள் செடியை வந்து மக்கள் ஆர்வமுடன் வாங்கின்னு போறாங்களா? எவ்வளவு எப்படி வாங்கின்னு போறாங்க? மக்களோட நேரடியாக விற்பனை பண்றீங்களா? வியாபாரி கடை விற்பனை பண்றீங்களா?
மண்டியில் எடுத்துன்னு போயிட்டு விட்டு கமிஷன் மண்டிக்கு வியாபாரம் பண்ணுவாங்க. அவங்க ஹோல்சேல் ரேட்டில் என் கையில் வாங்கிட்டு அவங்களுக்கு விற்றுருவாங்க.
இந்த பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு திருவண்ணாமலை, வேலூர், ஆரணி, செய்யார் ஆகிய இடங்களுக்கு கொண்டு செல்கிறோம்.
இந்த மஞ்சள் செடி கொண்டு செல்லப்படுறதுனால பெருநகரங்கள்ல மக்களுடைய வரவேற்பு எப்படி இருக்கு? ஆர்வமுடன் வாங்கி போறாங்களா?
அமோகமாக இருக்குது. ஆர்வமுடன் வாங்கி போகிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ இந்த மஞ்சள் செடி சாகுபடி செய்யறதுனால செடியா விற்கிறதுனால உங்களுக்கு லாபம் இருக்குதா? எப்படி இருக்குது இந்த தொழில்? எப்படி இருக்குது?
பரவாயில்ல, லாபம் தான்.
இந்த ஆண்டு மஞ்சளுடைய சாகுபடி எப்படி இருக்குது?
குறைவு தான். ஏன்னா நடவு போட்டது கம்மி தான். மழை வந்து பாதிக்கப்பட்டது. அதனால் வந்து நடவும் கம்மி தான், உற்பத்தியும் கம்மி தான். அதனால் வந்து விளைச்சல் வந்து குறைவான விளைச்சல். ரேட் வந்து கூட இருந்தால் நல்லாயிருக்கும்.
இப்போ பொங்கலுக்கு உகந்த முக்கிய பொருளாக கருதப்படும் இந்த மஞ்சள் செடியை வந்து அனைத்து வீடுகளிலும் வந்து பூஜித்து செய்யறாங்க. அரசாங்கம் வந்து செங்கரும்பு வந்து இலவசமா கொடுக்குற மாதிரி மஞ்சள் செடி கொடுத்தா நீங்க வரவேற்பீங்களா?
கொடுக்குற மாதிரி மஞ்சள் வரவேற்கிறோம்.
விவசாய நிலத்திலிருந்து தோண்டப்பட்டு அவற்றை சுத்தம் செய்து தண்ணீர் கொண்டு அழைக்கும் பணியில் வந்து தற்போது விவசாயிகள் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த அழைக்கும் செடிகளை வந்து தொழிலாளர்கள் வந்து லோடு வாகனங்கள் மூலம் பெருநகரங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டு விற்பனை செய்யும் பணியில் வந்து தற்போது ஈடுபட்டு வருகின்றனர். பொங்கல் பண்டிகை நெருங்கி வருவதால் வந்து மஞ்சள் செடி அறுவடை செய்யும் பணியில் இந்த பகுதியில் விவசாயிகள் ஆர்வமுடன் ஈடுபட்டு வருகின்றனர். News 7 Tamil தொலைக்காட்சி செய்திகளுக்காக செய்தியாளர் பிரகாஷ்.